உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ தாளங்குடாவில் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்துல வந்திருந்து, அதாவது தீக்காயங்களோட ஒரு கணவரை வச்சுட்டு சரியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க இந்த பெண்மணி ஒருவங்க. அந்த இடத்த வந்திருக்கிறோம். உங்களுடைய அறிமுகத்தை சொல்லுங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க நீங்கள் முதலாவது.
இவர் வேலைக்கு போனவர், வெள்ளிக்கிழமை வேலைக்கு போயிட்டு வந்தவர். வந்து கொஞ்சம் ஆளுக்கு பருவம் கொஞ்சம் பருவம் சொன்னார், சமைக்கட்டான்னு சொல்லி நான் அன்றைக்கு நேரம் சமைச்சேன். சமைச்சு சொன்னார், பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு சொன்னார், இது கடைசி சாப்பாடுன்னு சொன்னார். அப்போ நான் கேட்டேன், நீங்கள் கடைசி சாப்பாடுன்னு சொல்கிறீங்க, நானும் பொம்பளை பிள்ளை, நீங்கள் செத்தா ஒருத்தர் இல்லைங்களை பார்க்கறதுக்குன்னு சொன்னேன். நான் அப்படி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு என்னோட காசை வாங்கிட்டு கடைக்கு போனவர். அப்போ கடைக்கு போய் சொன்னார், பீடி வாங்க போகிறேன், 100 ரூபா காசு ஆண்டு கேட்டார். அப்போ நான் என்னத்துக்கு நான் பீடி வாங்கியிருக்கேன் இல்லைன்னு தான்னு சொல்லிட்டு கடையில் லாமனையை வாங்கி கொண்டு ரோட்டில் வச்சு ஊற்றிருக்காரு. ஊற்றி மேலே இதைய செய்ய அப்போ நாங்கள் கேட்டோம், எனக்கிட்ட வந்து சொன்னார், செத்தா ரெண்டு பேரும் ஒருமிக்க சாவும், பிள்ளையில பார்க்குறதுக்கு எங்களை சௌரம் இருக்குன்னு சொன்னார். அப்போ நாங்கள் கேட்டோம், சௌரம் நம்பியா நம்ம பெற்று நம்ம பார்ப்போம்னு சொல்லி, இல்லை நீ ஒன்றும் செய்ய தேவையில்லை, செத்தா ரெண்டு பேரும் ஒருமிக்க சாகும்னு ரெண்டு சட்டையில் லாமனை திராவினார். பிற அந்த கிணத்தறிக்கிட்ட முன்னுக்கு வச்சு தான் அப்படி லாமனை ஷர்ட்டு போட்டுருந்து ஷர்ட்டு சௌசரம் போட்டுருந்தார். லாமனையை ஊற்றுனவர். நாங்கள் ரெண்டு ஷர்ட்டை பிச்சு போட்டோம். மிக திருப்பி எனக்கு ஒரு குச்சி தான் வச்சிருந்தவர். ஒரு குச்சிலாம் அவர் பத்துனவர் பத்து கீராமண்டு கத்த அந்த பக்கத்து வீட்டு நோனக்கார வந்து தான் இதில் சொல்லி ஏற்றிட்டு போனாங்க. ட்ரா வேற கூட நான் 12 மணி நான் தட்டை தனி ஒரு உதவி ஒன்றும் எனக்கு இல்லை. ஒரு வேலைக்கு போனால் தாங்களே சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் கஷ்டம். இந்த 12 நாளிலிருந்து இந்த 11 நாளிலிருந்து இந்த காலு இந்த கையும் தான் ஓடி ஓடி ஆக்களை உதவி செஞ்சு செஞ்சா நான் இந்த பிள்ளைகளை பார்த்துட்டு இருக்கேன். வேற ஒரு உதவி எனக்கு தெரியும் இல்லை. என்ன சௌகரியம் இருந்து அவங்களும் கஷ்டப்படுறாங்க என்னையால். அதால் நானும் பொம்பளை புள்ள, ஆம்பளை புள்ளைன்னு சொன்னால் கஷ்டம் இல்லை, எல்லாம் பொம்பளை புள்ள.
இப்போ என்னடாக்கா, இப்போ சரி ஓகே, நடந்தது நடந்துட்டாக்கா, இதை பற்றி நாம இனி மனமெடுத்தப்பட்ட எந்த பிரியோசனமுமே இல்லை. இப்போ கஷ்டம் இப்படி பிரச்சனைன்றதாலக்கா யாருமே தற்கொலைன்றது முடிவில்லை தானே. இப்போ விளையாட்டாக செய்கிற விஷயம் எல்லாம் சொல்லலாம், இது ஒரு பாயதமான விஷயம் உண்டு. அதோட இது சட்டத்துக்கு எதிரான ஒரு விஷயம். ஒரு உயிரை நீங்கள் நினைச்சா கூட உங்களோட உயிரை நீங்கள் பறிக்கலாம் நிலைமையில நாம் இங்கே இருந்துட்டு இருக்கிறோம். இப்போ தேவையில்லாத விஷயங்களுக்கு நீ இன்வால்வ் ஆகாமக்கா, இப்போ உங்களுக்கு இந்த இவருக்கு இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு நீங்கள் சொல்கிறீங்க, ஓகே. இப்போ இதுலேருந்து மீண்டு வரதுக்கு உங்களுக்கு என்ன தேவை, என்ன தேவைகள் இருக்குது, என்ன விஷயம் உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்களேன்.
எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சா சரி, பிள்ளைகள படிப்பு செலவு இருக்கு, பிள்ளைகள் பள்ளிக்கு போகாமல் இருக்குது, அது கஷ்டம், சாப்பாட்டு கஷ்டம், அதால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மருந்து இப்போ நாளை இன்றைக்கு மருந்து கட்ட போகணும்.
மருந்து போட்டு போகிறதுக்கு எவ்வளோ முடிகிறது?
இப்போ மட்டக்களப்பு கொண்டு வச்சுனா கொண்டு போயிடாது. இப்போ காத்து ஆரம்பி ஆஸ்பத்திரி இந்த இது பார்லிமெண்ட் ஆஸ்பத்திரி தான் கொண்டு வர சொல்லியிருக்காங்க.
ஆ.
கொண்டு போய் அங்கே நாளைக்கு 2000 3 மருந்து நாளைக்கு கொண்டு போகணுங்க.
கிழமையில் எத்தனை நாள் போகிறீங்க மருந்து கட்ட?
இப்போ ஒரு நாளைக்கு கட்டினா ஒரு நாளைக்கு விட்டு தான் கட்ட சொல்லியிருக்காங்க.
ஒன்று விட்டு ஒரு நாள் என்ன?
ஒரு நாளைக்கு.
போகிற நாளில் 2000 முடியுது.
இப்போ இந்த 11ஆம் தேதி பெரிய ஆஸ்பத்திரியை கொண்டு போக சொல்லியிருக்காங்க. என் வாகனத்தில் கொண்டு போனா சொல்லிட்டாங்க. என் அந்த காயம் மணக்கிறதால அவர் ஆட்டோ கொடுத்தாங்க கொண்டு வர சொல்லி. உதவி இல்லை, ஆளை வச்சிருப்பாங்க பாட்டில்.
ஏன் ஹாஸ்பிட்டலில் ஆம்புலன்ஸில் கொண்டு போக மாட்டாங்களா?
இல்லை, கொண்டு போக மாட்டாங்க.
ஏன்?
அது தெரியாது எனக்கு.
நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன் கொண்டு போகிறதுக்கு.
சரி சரியா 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 சரியா
சரியா? ஆம்புலன்ஸில் கொண்டு போங்க. ஏனண்டா ஆட்டோவிலையும் இதை தான் சொல்லுவாங்க அவங்க. சரியா? பிரச்சனை ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்பாடு பண்ணி தாரேன், நீங்கள் ஆம்புலன்ஸ்லேயே கொண்டு போங்க.
சரி.
நான் பார்ப்பேன். நான் இந்த வீடியோவுக்கா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறேன். அதோட இந்த வீடியோ போடுறேன். போட்டோம்னா கட்டாயமாக பார்த்துட்டு யாராச்சும் உதவி செய்ய முன் பெறுவாங்க. இவருக்கு மருத்துவ செலவுலேருந்து பிள்ளைகளோட படிப்பை விடுங்க. பிள்ளைகளோட படிப்புக்கு நான் பொறுப்பெடுக்கிறேன்னாக்கா என் மூலமாக நிறைய உதவி செய்யறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. பிள்ளைகளோட படிப்புக்கு நான் மாதம் மாதம் உங்களுக்கு தேவையான படிப்பு செலவுக்கு நாங்கள் பொறுப்பெடுக்கிறோம். சரியா? கண்டையிலிருந்து அதோ
தண்ணி போத்தல் இல்லை.
பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு போகிறது தண்ணி போத்தல் இல்லையா? வேற ஸ்கூல் வேற சொல்லுங்க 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 அண்ணாட்ட சொல்லுங்க.
சாப்பாடு பாக்ஸ் இல்லை, கொப்பி இல்லை, இது இல்லை, பேக் இல்லை.
இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு தேவையான நிறைய சாமான் போக வேணும் என்ன? ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எல்லா சாமானும் வேணும் இப்போ. சரியா? பாப்பா நான் அண்ணா இப்போ இந்த வீடியோவை நான் போடுறேன். அண்ணா போடுறதுக்கு முதல்ல பிள்ளைகளுக்கு தேவையான படிப்பு விஷயங்களை நான் செஞ்சு தரேன். சரியா? இப்போ பிள்ளை ஸ்கூலுக்கு எங்கே போகிற நீங்கள்?
ஸ்கூல் சேர்த்துவா.
விநாயகர் வித்தியாலயம் அந்த ரெண்டாம் மட்டம் இருந்தாலும்
எங்கே இருக்கிறது? என்னத்தில் போகிறவங்க?
நடையெல்லாம் போகிறவங்க
சைக்கிள் ஓடுவீங்களா?
அவ அக்கா காரி ஓடுவா.
அக்காவும் அந்த ஸ்கூல் தானே?
அவ ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் தான்.
ஒரே ஸ்கூல் தானே? நான் பார்க்குறேனாக்கா அந்த வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு நான் பிள்ளைகளுக்கு ஒரு சைக்கிள் ஒன்று ஏற்பாடு பண்ணி தரேன்.
எங்கள் ஆட்டோ மாதம் 4000 வேணும் தம்பி. இப்போ ஒரு மாதம் 4000 கட்ட கஷ்டம் தான். ஒரு ஆளுக்கு 2000, ரெண்டு பேருக்கு 4000 வேணும். ஒரு செகண்ட் ஹேண்டு பைக் இருந்தாலும் கொஞ்சம் இதாக இருக்கும்.
நான் வாங்கி தான் பிரச்சனை இல்லைக்கா. இந்த குடும்பத்துக்கு உதவி செய்யாம வேறு எதுக்கு உதவி செஞ்சு கொடுக்குறேன்? இந்த குடும்பத்துக்கு உங்களால் இயலுமான உதவிகளை எங்களுடைய அமைப்பு மூலமாகவோ இல்லாட்டி உங்களோட தனிப்பட்ட முறையிலேயோ நீங்கள் அந்த குடும்பத்துக்கு செஞ்சு கொடுங்க. அவங்களோட தொலைபேசி, நான் வளமையாக குடும்பத்தோட தொலைபேசி இலக்கம் கொடுக்குறல, இந்த குடும்பத்தோட கஷ்டத்தை பார்த்துட்டு அவங்களோட தொலைபேசி இலக்கத்தை நீங்கள் கேட்கும்போது நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் அவங்களுடைய நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த உதவிகளை நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.